அனைவருக்கும் வணக்கம். நாம் திருமூலர் திருமந்திரத்திலே நான்காம் தந்திரத்திலே அமைந்த ஞானப்பாடல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். யோகசாதன பயிற்சியின் போது தனக்கு ஏற்பட்ட அனுபவங்களை எல்லாம் மிக மிக அழகாக திருமூலர் பெருமான் பாடல்களிலே வடித்து வைத்திருக்கிறார். தன் தேகத்திற்குள்ளே இருந்து தன்னை இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயுவை மனோன்மணித்தாய் என்பதாக உருவகப்படுத்தி அழகாக வர்ணிக்கவும் செய்கிறார். யோக பயிற்சியிலே ஒரு யோக சாதகனுக்கு என்னவெல்லாம் பெரிய நிலைகள் கிடைக்கும் என்பதையெல்லாம் தன்னுடைய அனுபவத்தை பாடல் வாயிலாக திருமூலர் சொல்லி இருக்கக்கூடிய விதம் வாசிப்பவர்களுக்கு நிச்சயமாக பரவசத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நாடிய கண் மூன்று நடு எழு ஞானத்து கூடியிருந்த குமரி குலக்கன்னி ஆடகச் சீரடி பைம்பொற் சிலம்பொலி ஊடகம் மேவி உறங்குகின்றாளே. ஊடு அகம் மேவி உறங்குகின்றாளே. எதன் ஊடு? அண்ணாக்கு பாதையின் ஊடாக உள்ளிலே சிரத்தின் உள்ளே மேவி உறங்குகின்றாளே. நாம் விழித்திருக்கும் போது ஜீவசக்தியாகிய வாயு உடல் முழுவதும் பரவி இருக்கக்கூடிய நிலைக்கும் உறங்குகின்ற போது அது பரவி இருக்கக்கூடிய நிலைக்கும் வித்தியாசம் இருக்கிறது. உறங்கும் போது ஜீவசக்தியாகிய வாயு ஒடுங்கி சிறிதளவே இயக்கத்திலே இருக்கிறது. விழித்திருக்கும் போது அது வேகமாக பரவி இயங்கியபடியாக இருக்கிறது. இங்கே ஆடகச் சீரடி பைம்பொற் சிலம்பொலி ஊடகம் மேவி உறங்குகின்றாளே என்று சொல்லியதால் ஜீவசக்தியாகிய வாயுவை யோகசாதகன் அண்ணாக்கு பாதை வழியாக மேல் நோக்கி செலுத்தி சுழுமுனை கதவத்தை திறந்து அதன் வழியாக சிரத்தின் உள்ளே பயணிக்கும் போது சிரத்தின் உள்ளே அவனுக்கு கேட்கக்கூடிய பலவிதமான ஓசைகளை பற்றி இங்கே அனுபவத்தை சொல்லுகிறார் திருமூலர். சிலம்போசை கேட்கும் என்று சொல்லுவது வழக்கம். சிலம்பொலி, உடுக்கொலி, சங்கொலி, புல்லாங்குழல் ஒலி, மணி ஒலி, இப்படி பலவிதமான ஒலிகளை யோகசாதகன் தன்னுடைய பயிற்சியின் போது பெறுவான் என்பதாக எண்ணற்ற சித்தர் பெருமக்கள் சொல்லி நாம் கேட்டிருக்கிறோம். அந்த வகையிலே தன்னுடைய யோக பயிற்சியின் போது ஜீவசக்தியாகிய வாயு அண்ணாக்கு பாதை வழியாக சுழுமுனை கதவத்தை திறந்தபடியாக மேல் நோக்கி கிளம்பி சிரத்தின் உள்ளே சென்று ஒடுங்கும் போது சிலம்பு ஓசையை தான் கேட்டதாக குறிப்பிடுகிறார். ஒவ்வொருவர் சித்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஞான அனுபவங்கள் கிடைத்திருக்கின்றன. ஆனால் இங்கே இவையெல்லாம் தனக்கு கிடைத்தது தன்னுடைய பாக்கியம் என்பதாகவே திருமூலர் குறிப்பிடுகிறார். மூன்று நடு எழு ஞானம் என்று குறிப்பிடுவதால் சந்திரகலை, சூரியகலை, சுடுமுனை என்று அழைக்கப்பட்ட இந்த மூன்றின் நடுவிலே இருக்கக்கூடிய சுடுமுனை மையம் என்கிற இடத்திலே இருந்து குமரி குலக்கன்னி மென்மையாக, மிக மிக மென்மையாக வாசியை பயன்படுத்தும் போது சிரத்தின் உள்ளிலே செல்லக்கூடிய அந்த வாசியின் ஓசை என்பது தனக்கு சிலம்பு ஒலி போல கேட்டதாக குறிப்பிடுகிறார்.
யோகசாதன அனுபவத்திலே ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான அனுபவங்கள் கிடைப்பதுண்டு. இங்கே திருமூலர் சிலம்போசையை கேட்டதாக சொல்லுகிறார். உறங்கும் அளவின் மனோன்மணி வந்து கரங்கு வளை கை கழுத்தார புள்ளி பிறங்கு ஒளித்து அம்பலம் வாயில் உமிழ்ந்திட்டு உறங்கல் ஐயா என்று உபாயம் செய்தாளே. உறங்கும் அளவின் மனோன்மணி வந்து கரங்கு வளை கை கழுத்தார புள்ளி. உறங்குகிற வேளையிலே நாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் ஜீவசக்தியாகிய வாயு அண்ணாக்கு பாதை வழியாக சரத்தின் உள்ளே சென்று சற்று ஒடுங்குகிறது. அப்படி ஒடுங்கும் போது அந்த ஒடுக்கத்தின் போது ஜீவனும் ஜீவசக்தியாகிய வாயுவும் சங்கமிக்கிற காரணத்தால் அங்கே ஞானம் என்பது பிறக்கிறது. அதாவது அமிர்தம் என்பது பிறக்கிறது. அந்த அமிர்தம் என்பது ஒரு துளி அளவிலாக இறங்கி கீழே வருகிறது. அந்த ஒரு துளி அமிர்தம் என்பது மறுநாள் இயங்குவதற்கு தேவையான ஆற்றலை உடல் முழுவதும் இருக்கக்கூடிய திசுக்களுக்கும் செல்களுக்கும் கொடுக்கிறது. இதன் பொருள் யாதென்றால், எத்தனை பெரிய உணவை உட்கொண்டவனாக இருந்தாலும் கூட உறங்கும் போது மாத்திரமே அந்த உணவினுடைய ஆற்றல் சக்தியாக வெளிப்பட்டு அவனுக்கு கிடைக்கிறது என்பதே பொருளாகிறது. இதை தெளிவாக திருமூலர் பெருமான் உணர்ந்திருந்த காரணத்தால் நமக்கு இங்கே புரியப்படுத்தும்படியாக இப்படி சற்று வித்தியாசமான வார்த்தைகளை கொண்டு பயன்படுத்துகிறார். கரங்கு வளை கழுத்தார புள்ளி. கரங்கு என்பது சுற்றி வளைத்து தன்னுடைய கைகளை நம்முடைய கழுத்தை சுற்றி வளைத்து புள்ளி, அதன் பிறகு வாயில் உமிழ்ந்திட்டு, இவை எல்லாமே சரியாக சிந்தித்து பார்த்தீர்கள் என்றால் ஜீவசக்தியாகிய வாயு அண்ணாக்கு பாதை வழியாக சுற்றி சுழன்று இறுகி மேல் நோக்கி ஏறி சரத்தின் உள்ளே இருந்து ஒரு துளி அமிர்தத்தை வாயிலே உமிழ்ந்தது என்பதையே உணர்த்துகிறது. உறங்கல் ஐயா என்று உபாயம் செய்தாலே, உறங்கிக் கொண்டிருக்கும் போது உங்களுக்கு ஒரு துளி அமிர்தம் என்பதை அன்னை பராசக்தி கொடுத்தாள். அந்த அமிர்தத்தை கொண்டே மறுநாள் நீங்கள் இயங்கினீர்கள். இது ஒவ்வொரு நாளும் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. ஒரு வேளைக்கு ஒரு துளி அமிர்தம் மாத்திரமே உண்டு உங்களுடைய வாழ்க்கையை கழித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அதே வேளையிலே சரியாக யோக பயிற்சி செய்யக்கூடிய ஒருவன் தன்னுடைய முனைப்பின் காரணமாக சிரத்தின் உள்ளே இருந்து ஏராளமான துளிகளாக ஜீவசக்தியாகிய வாயுவை அமிர்தமாக எடுத்துக்கொண்டு உண்டு விடுவதும் உண்டு. இதையே அமிர்தபானம் அருந்துதல் என்று சொல்லுவார்கள். இப்படி அதிக அளவிலே பானத்தை உண்டான பிறகு ஒரு நாள் இரு நாள் அல்ல, ஓராண்டு ஈராண்டுக்கு கூட இயங்குவதற்கு தேவையான ஆற்றலை பெற்றுவிட முடியும். இவை எல்லாவற்றையுமே யோகசாதன பயிற்சியின் மூலமாக மாத்திரமே சாத்தியப்படுத்திக் கொள்ள முடியும் என்பதை இங்கே கவனிக்க வேண்டும். உபாயம் அழிக்கும் ஒருத்தி என் உள்ளத்து அபாயம் அறக்கெடுத்து அன்பு விளைத்து சுவாவை விளக்கும் சுழி ஆகத்து உள்ளே அவாவை அடக்கி வைத்து அஞ்சல் என்றாளே.
அஞ்சாதே மகனே என்று எனக்கு ஆற்றலை கொடுத்து, ஆர்வத்தை கொடுத்து, ஆனந்தத்தையும் கொடுத்தவள் அன்னை பராசக்தி. அவள் எனக்கு உபாயத்தை சொல்லிக் கொடுத்தாள். அந்த உபாயத்தை கொண்டு நான் யோக பயிற்சியை செய்த போது எனக்கு அபாயம் என்பது இல்லாதானது. அபாயம் என்பது எது? மறுபடியும் மறுபடியும் பிறந்து இறந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மானுட உடல் சுழற்சி தான் அபாயம். அந்த அபாயம் இல்லாதபடியாக என்னை காப்பாற்றக்கூடிய உபாயத்தை காட்டிக் கொடுத்தாள் என்று சொல்லுகிறார். அதாவது எவன் ஒருவன் ஒரு குறிப்பிட்ட விடயத்தை நோக்கி ஆழ்ந்து சிந்திக்கிறானோ அவனுக்கு அந்த விடயத்தை எவ்வாறு தீர்ப்பது என்பதற்கான புரிதல் தானே ஏற்படும் என்பதே பொருளாகிறது. யோக பயிற்சியிலே ஈடுபடக்கூடிய யோக சாதகன் தனக்குள்ளே இருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயுவின் ஆற்றலின் காரணமாக தானாகவே சுயமாகவே ஞானத்தை அறிந்து கொண்டு விடுகிறான் என்பதையே இது குறிக்கிறது. சுவாவை விளக்கும் சுழியாகத்து உள்ளே என்று சொல்லியதால் சுயமாகவே நீங்கள் இந்த ஞானத்தை பெற்றுவிட முடியும் என்பதையே இது குறிக்கிறது. அது மட்டுமல்ல, ஆசைகளை எல்லாம் அடக்கி வைத்துவிடு. உலகியல் சார்ந்திருக்கக்கூடிய புலன்கள் வழியாக உனக்கு ஏற்படக்கூடிய ஆசைகளை எல்லாம் அடக்கி வைத்துவிடு என்றும் எனக்கு புரியப்படுத்தினாள் என்று சொல்லுகிறார். அதாவது வெளியிலே இருந்து வந்து ஒரு பராசக்தி என்கிற தேவதை இவற்றையெல்லாம் சொல்லிக் கொடுத்தது என்று புரிந்து கொள்ளக்கூடாது. நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயுவை சுழுமுனை மையத்திலே ஒடுக்கும் போது நமக்கே பலவிதமான அனுபவங்களும் ஆற்றல்களும் கிடைக்க ஆரம்பிக்கும். அப்படி கிடைக்கக்கூடிய ஆற்றல்களை சரியாக பயன்படுத்தி கொண்டு விட்டால் பிறப்பு இறப்பு என்கிற மாயச் சுழலில் இருந்து விடுபட முடியும் என்று திருமூலர் கூறுவதாகவே இந்த பதிவை கொண்டு நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. அஞ்சொல் மொழியாள் அருந்தவ பெண் பிள்ளை செஞ்சொல் மடமொழி சீருடை சேயிழை தஞ்சம் என்று எண்ணி தன் சேவடி போற்றுவார்க்கு இஞ்சொல் அளிக்கும் இறைவி என்றாளே. அந்த ஜீவசக்தியாகிய வாயு என்பது அஞ்சாதே என்று ஒரு சொல்லை சொல்லியதோடு மாத்திரமல்ல, நம்முடைய அருந்தவத்திற்கு ஆற்றலை தரக்கூடிய பெண் பிள்ளையாகவும் இருக்கிறாள். அது மட்டுமல்ல, சீருடை சேயிழை, சீருடை என்பதை இப்போது நாம் எப்படி புரிந்திருக்கிறோம்? ஒரே மாதிரியான ஆடையை உடுத்தி இருந்தால் அது சீருடை என்றாகிறது. ஜீவசக்தியாகிய வாயு என்பது எப்போதும் ஒரே விதமாகவே இயங்குகிறது. அது மாறுபட்டு மாறுபட்டு இயங்குவதே இல்லை. அது மட்டுமல்ல, தஞ்சம் என்று தன்னுடைய சேவடியை பணிந்தவர்களுக்கு நிச்சயமாக அது ஆற்றலை கொடுக்கத்தான் செய்கிறது என்பது பொருளாகிறது. அதாவது தனக்குள்ளே இருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயுவை தஞ்சம் என்று அடைந்து அதை மதித்து அதை போற்றி சுழுமுனை மையத்திலே மனத்தை நிலைநிறுத்தி யோக பயிற்சியை மேற்கொள்ளக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக ஆனந்தம் கிடைக்கும் என்பதே இதன் பொருளாகிறது. ஆருயிர் ஆயும் அருந்தவ பெண் பிள்ளை காரியல் கோதையல் காரணி நாரணி ஊரும் உயிரும் உலகும் ஒடுக்கிடும் கோரி என் உள்ளம் குழவி நின்றாளே. காரியல், கோதையல், காரணி, நாரணி என்றெல்லாம் ஜீவசக்தியாகிய வாயுவை வர்ணிக்கிறார்.
கார் என்றால் கருப்பு நிறம். கருப்பு நிறம் என்பது காற்றை குறிக்கிறது. காற்றினுடைய தத்துவத்தை கொண்டிருப்பதால் ஜீவசக்தியாகிய வாயுவை குறிக்கிறது. கோதை என்று சொல்லிய காரணத்தால் மனதை மயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய மகாலட்சுமியை குறிக்கிறது. அவள் காரணி, நாரணி, நாரணி என்று சொல்லியதால் அதுவும் மகாலட்சுமி குறிக்கக்கூடியதே. இப்படி தனக்குள்ளே இருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயு அலைமகள், மலைமகள் என்பதாக பலவிதமான நிலைகளை எல்லாம் எடுத்து தனக்குள்ளே இருந்து தன்னை முழுமையாக ஆட்கொண்டு ஆறுயிர் ஆயும் அருந்தவ பெண் பிள்ளை என்னுடைய உயிரை பற்றி அலசி ஆராய்ந்து பார்த்து என்னுடைய உயிரை எவ்வாறாக மேன்மைப்படுத்திக் கொள்வது என்கிற தத்துவத்தை எல்லாம் எனக்கு புரியப்படுத்தினாள். ஊரும் உயிரும் உலகும் ஒடுக்கிடும் கோரி என் உள்ளம் குழவி நின்றாளே. எனக்குள்ளே இருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயு ஊரும் இந்த உடலும் இந்த உயிரும் இந்த உலகை சார்ந்திருக்கக்கூடிய சகலத்தையும் எனக்கு புரியப்படுத்தி எனக்குள்ளேயே என்னை ஒடுக்கி என்னை யார் என்று எனக்கு புரியப்படுத்தினாள். அப்படிப்பட்ட அன்னை பராசக்தியை போற்றி வழிபடுவதிலேயே என்னுடைய ஆனந்தம் இருக்கிறது என்று குறிப்பிடுகிறார். அருமை சகோதர சகோதரிகளே, ஜீவசக்தியாகிய வாயுவைத்தான் இங்கே திருமூலர் பெருமான் இப்படி வர்ணித்திருக்கிறார் என்பதை சரியாக ஆராய்ந்து பார்த்து புரிந்து கொள்ளுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.